வணக்கம் நண்பர்களே. நீங்கள் உங்களுடைய கெரியரில் ஸ்டக்கானதாக ஃபீல் பண்ணுறீங்களா? நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஆண்டர்பிரினர், ஆனால் பெருசாக ஸ்கேல் ஆக முடியல, க்ரோ ஆக முடியலன்னு யோசிக்கிறீங்களா? இது எல்லாத்துக்கும் ஒரே விஷயந்தான் காரணமாக இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? அதை பற்றின வீடியோ பதிவு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதோடு சேர்ந்து எனக்கு ஒரு புக் ரெக்கமெண்டேஷனும் இருக்குது, அதையும் நம்ம பார்ப்போம். ஒரு தனி நபர் இல்லை ஒரு பிஸ்னஸ் பர்சன் யாராக வேணா இருக்கலாம். அவங்க என்ன ப்ராடக்ட் அண்ட் சர்வீஸ் டெலிவர் பண்ண போகிறோம் அப்படின்றதுல எக்ஸ்ட்ரீம்லி ஃபோக்கஸ்டாக இருப்பாங்க. மார்க்கெட்டில் தங்களை தனிச்சு காமிச்சிக்கிறதுக்கு ஹவு, அதாவது அவங்களோட அப்ரோச் எப்படி அதை அவங்க டெலிவர் பண்ணுறாங்க, எவ்வளோ குவாலிட்டியாக டெலிவர் பண்ணுறாங்க அப்படின்றதுலையும் ரொம்பவுமே மும்முரமாக இருப்பாங்க. அவங்க எதை மறந்துடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் அவங்க அந்த ஒர்க்கை எடுத்துக்கிட்டாங்க, ஏன் அந்த ஒர்க்கை அவங்க டெலிவர் பண்ணணும் அப்படின்ற கிளாரிட்டி, பிஸ்னஸ் கிளாரிட்டி உங்களுக்கு இல்லை அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட ஆர்கனைசேஷனும் பெருசாக க்ரோ ஆகாது. ஓகே, நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க. அந்த பிஸ்னஸோட ப்ராடக்ட் அண்ட் சர்வீஸை ஸ்ட்ரெயிட்டாக டிசைட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஏன் அந்த பிஸ்னஸை நீங்கள் பண்ணணுன்றதுக்கு உங்களுக்கு ஒரு ஆன்சர் நீங்கள் சொல்லிக்கோங்க. உதாரணத்துக்கு, நான் வந்து இங்கே இருக்க மக்களோட வாழ்க்கை தரத்தை உயர்த்த போகிறேன், இதுதான் என்னோட இன்ஸ்பிரேஷன், இதுதான் என்னோட Purpose அப்படின்னு நீங்கள் ஒரு டெசிஷன் எடுக்கிறீங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் எப்படி அவங்களோட வாழ்க்கை தரத்தை உயர்த்த போறீங்க அப்படிங்கிறத பற்றி நீங்கள் யோசிக்கலாம். உதாரணத்துக்கு, அவங்க வந்து நல்ல சாப்பாடு சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் கேட்டரிங் பிஸ்னஸை சூஸ் பண்ணலாம். மாதிரி மக்களை வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நான் குயிக்காக கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறேன், அதுக்கு நான் டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன், அதை நான் இந்த மாதிரி டெலிவர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆக நீங்கள் எப்பவுமே அந்த ஒயிலிருந்து ஏன் நீங்கள் அந்த பிஸ்னஸை பண்ணணும், ஏன் நீங்கள் உங்கள் கெரியரில் க்ரோ ஆகணும், ஏன் நீங்கள் ஒரு வேலையை பண்ணணும் அப்படின்றதுலேருந்து உங்களோட ஒர்க்கை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா அந்த சென்ஸ் ஆஃப் Purpose உங்களோட இன்ஸ்பிரேஷனாக இருக்கும், உங்களோட க்ரோத் அது ஃபியூவல் பண்ணும். ரெண்டாவது முக்கியமான விஷயம், ஒரு கிளியர் சென்ஸ் ஆஃப் Purpose இருக்கும்போது மட்டும்தான் உங்களால் இஃபெக்டிவாக கம்யூனிகேட் பண்ண முடியும். அதுக்கு ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிள் வந்து doctor Martin Luther King Junior. அவர் வந்து கருப்பின மக்களுக்காக ஒரு மிகப்பெரிய புரட்சியை முன்னெடுத்தார். அவர் நாம என்ன செய்ய போறோம் அப்படின்னு அவரோட ஸ்பீச்சை ஸ்டார்ட் பண்ணல. அவர் I have a dream அப்படின்னு தான் அவரோட ஸ்பீச்சையே கொடுக்குறாரு. அவருடைய கனவு, அவரோட Purpose என்ன அப்படின்றதுல இருந்து தான் அந்த ஸ்பீச் அவர் கொடுக்குறாரு. அது உலகத்துல மிகப்பெரிய ஒரு வரலாற்று புரட்சியை உண்டாக்கி தருது. இதை தாங்க இந்த புக் உங்களுக்கு சொல்லுது, Start with Why by Simon Sinek. இந்த புக் வந்து எப்படி ஒரு சென்ஸ் ஆஃப் பர்பஸோட கிளியராக கம்யூனிகேட் பண்ணணும், எப்படி ஒரு க்ரோத் மைண்ட் செட்டோட இருக்கணும் அப்படின்றத ரொம்ப கிளியர் அண்ட் கிறிஸ்பாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணும். இந்த புக்கை படிக்கிறதன் மூலமாக நீங்கள் நிறைய சக்ஸஸ்ஃபுல்லான கம்பெனிஸ் அண்ட் ஃபெயில்டு கம்பெனிஸ் அவங்களோட லெசன்ஸ் லேர்ன்ட் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க முடியும். உங்கள் லைஃப்பில் அப்ளை பண்ண முடியும். உங்கள் ஆர்கனைசேஷனுக்குமே ஒரு அளவுக்கு மேலே க்ரோ ஆகிறதுக்கு தடையாக இருக்கிறது இன்னோவேஷன் தான். அந்த இன்னோவேஷன் அப்படின்றத எப்படி ஃபியூவல் பண்ணுறது, எப்படி ஒரு இன்ஸ்பைரிங் லீடராக இருக்கிறது அப்படிங்கிறதையும் இந்த புக் ரொம்ப கிளியராக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணும். ஒரு ஃபென்டாஸ்டிக் அண்ட் இன்ஸ்பிரேஷனல் ரீடாக எனக்கு இருந்துச்சு. உங்களுக்கும் அதே மாதிரி இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஓகே, என்னோட Purpose என்ன அப்படின்னு நான் ஃபீல் பண்ணேன் அப்படின்னா, நாம கற்றுக்கிட்ட விஷயத்த மற்றவங்க கூட ஷேர் பண்ணிக்கணும். அதன் மூலமாக இந்த சமுதாயத்தில் ஒரு இம்பேக்டை கிரியேட் பண்ணணும். அந்த இம்பேக்ட் ஒரு செல்ஃப் சஸ்டைன்டு க்ரோத்தாக இருக்கணும் அப்படின்றது தான் என்னோட Purpose. அதை நான் எப்படி பண்ணலாம்னு நினைக்கும் போது தான் எனக்கு இந்த சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம் ஹெல்ப் பண்ணுச்சு. ஸோ இந்த கோல்டன் ஃப்ரேம் ஒர்க்கை பேஸ் பண்ணி தான் இந்த யூடியூப் சேனல் கூட இயங்குதுங்க. இந்த மாதிரியான கண்டென்ட்ஸை நீங்கள் கண்டினியூஸாக பார்க்கறதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட இதை ஷேர் பண்ணிக்கோங்க. இதோட க்ரோத்தை ஃபியூவல் பண்ணுறதுக்கு இந்த வீடியோ ஒரு சின்ன லெவலில் ஹெல்ப் பண்ணாலும் எனக்கு சந்தோஷம்தான். Thank you.